அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞானநூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சுழுமுனை என்கிற அந்த ஒரு இடத்தை கொண்டே யோக சாதகர்கள் தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இதிலே எண்ணற்ற நுணுக்கங்கள் இருக்கின்றன. அந்த நுணுக்கங்களை பற்றியதான தெளிவான விளக்கத்தை திரு அருட்பிரகாச வள்ளலார் தன்னுடைய அகவற்பா மூலமாக பாடி அருளியிருக்கிறார். இன்றைய பதிவிலே வள்ளல் பெருமகனார் கூறக்கூடிய கருத்துக்கள் என்னென்ன என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். அகநடு புறக்கடை அணைந்து அகப்புறம் முதல் அகமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அக நடு புறம் என்கிற மூன்றை பயன்படுத்துகிறார். ஜீவனின் இருப்பிடம் என்பது அகம், நடு என்பது சுழுமுனை மையம், புறம் என்று அழைக்கப்படுவது சுழுமுனைக்கு கீழே உள்ள பகுதி. இப்படி உடலிலே மூன்று நிலைகளை பராபரம் அமைத்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஜீவனுடைய இருப்பிடமாக இருக்கக்கூடிய ஆகாயஸ்தானம், நடுவாம்பாகமாகிய சுழுமுனைத்தானம், வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய புலன்களோடு இணைந்து இயங்கக்கூடிய மற்ற பகுதிகள், இப்படி எல்லாவற்றையும் பராபரம் ஒரு காரணத்தாலேயே வகுத்து வைத்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அகநடு புறத்தலை அணைந்து அகப்புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலிருந்து புறத்தலை, அதாவது வெளிப்பட்டு செல்லக்கூடிய மனம் மற்றும் புத்தி ஆகிய இந்த இரண்டும் அகப்புறக்கடையிலே இருந்து இயங்குகின்றன. அதாவது புறம் என்பது வெளியே, கடை புறக்கடை என்று சொல்லியது வெளியே இருக்கக்கூடிய இறுதி பாகம் என்றாகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கே ஜீவனுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் அங்கங்கள் என்று குறித்திருந்தார். அந்த வகையிலே பார்க்கும்போது சுழுமுனை மையம் வரையிலும் ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பெயரை பெற்றிருந்து அதன் பிறகு சுழுமுனையை தாண்டி கீழே இறங்கிய போது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக விரிகிறது. இதிலே அகங்காரம் என்பது புறத்திலே சென்று சலித்த போது புலன்கள் வழியாக இந்த உலகம் என்பது சிருஷ்டியாகிறது என்று சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட நிலைகளை எடுப்பது ஜீவனுடைய கர்மா சம்பந்தப்பட்டது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதையே பலவிதமான வார்த்தைகளால் வள்ளல் பெருமகனார் விளக்குகிறார்.
அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சுழுமுனை மையத்திலே இருந்து ஜீவசக்தியாகிய வாயு என்பது வெளிப்பட்டு செல்லுகிறது. அது காரணமாக அகப்புற நடு, அகத்தின் புறமாக வெளிப்பாடாக இருக்கக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லப்பட்டதிலே புத்தி என்று சொல்லப்பட்ட அந்த ஒன்று அகங்காரம் என்கிற மனத்தின் கூரோடு சேர்ந்து இயங்கும் போது இந்த உலகோடு இணைகிறது. மற்றபடி அது ஜீவனோடு சம்பந்தப்பட வேண்டும் என்றால் அறிவால் இது அடக்கி ஆளப்பட வேண்டும். அகப்புற நடுவால் அணிபுற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடு, வெளியிலே இருக்கக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றழைக்கப்பட்ட இந்த நான்கிலே சித்தம் என்றழைக்கப்பட்ட நடுவாம் பகுதியாக இருக்கக்கூடிய ஒன்று, அதாவது அறிவு என்கிற நிலை, மனதை அடக்கி ஆண்டுவிட்டால் அணி புறநடு, புறநடு என்று அழைக்கப்படுவது வெளியிலே சென்று சலித்து கொண்டிருக்கக்கூடிய புத்தி மற்றும் அகங்காரம் ஆகிய இந்த இரண்டோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய மனத்தின் போக்கை முழுமையாக தடுத்து நிறுத்திவிட முடியும். இங்கே நடு என்று சொல்லப்படுவது மனதை, அதாவது அகப்புற நடு என்று சொல்லப்பட்டது மனதை. அதனோடு இணைந்த கூறுகளாக இருக்கக்கூடிய புத்தி மற்றும் சித்தம் மற்றும் அகங்காரம் ஆகியவையெல்லாம் ஒருங்கே இணையக்கூடிய இடம் என்பது சுழுமுனைத்தானம்தான். இதையெல்லாம் பராபரம் தெளிவாக அமைத்திருக்கிறது. வடிகட்டப்பட்டு எது தேவை எது தேவையில்லை என்பது ஜீவனுக்குள்ளே சென்று சேர்ப்பிக்கப்படுகின்றன. இதை அனுபவத்தின் வாயிலாக ஒரு யோக சாதகன் அறிந்து கொள்ள முடியும். புறநடு அதனால் புறப்புற நடுவை அகமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறம் என்பது நாசியின் வெளிப்பக்கமாக மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தின் கூறுகள் சஞ்சரிக்கக்கூடிய நிலையை குறிக்கிறது. புறத்திலே இருக்கக்கூடிய நடுவாம்பாகம், அகத்திலே இருக்கக்கூடிய நடுவாம்பாகம் என்றெல்லாம் வள்ளல் பெருமானார் குறிப்பிடுவதன் காரணம், எந்த ஒன்றுக்குமே மூன்று நிலைகள் இருக்கும். முதல், நடு, கடை என்றழைக்கப்பட்ட மூன்று நிலைகள் இருக்கும். அகம் என்று சொன்னால், அதாவது சுழுமுனைக்கு உள்ளே என்று சொல்லும் போது அங்கே மூன்று நிலைகள் இருக்கின்றன. அந்த மூன்று நிலைகள் கீழ்நிலை, நடுநிலை, மேல்நிலை என்பது. அதுபோல வெளியிலே சென்று சலிக்கக்கூடிய மனதிலும் மூன்று நிலைகள் இருக்கின்றன. இதை பற்றி பொதுவாக விஞ்ஞான ரீதியாக சொல்லும் போது, மனத்தின் கூறுகளை சொல்லும் போது புறமணம், நடுமணம், அடிமனம், ஆழ்மனம் என்றெல்லாம் பிரித்து சொல்லப்படுகிறது. இந்த மனத்தின் கூறுகளைத்தான் இங்கே வள்ளல் பெருமானார் குறிப்பிடுகிறார். புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்துவது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. புகழரும் அகண்ட பூரண நடு என்று சுழுமுனையை குறிப்பிடுகிறார். சுழுமுனை மையத்தை கடப்பது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. அப்படிப்பட்ட கடினமான பாதையாக இருக்கக்கூடிய சுழுமுனையை கடந்தவனுக்கு நிச்சயமான முத்தி மோட்சம் என்பதையே இந்த பாடல் குறிக்கிறது.
புறப்புறக் கடை முதல் புணர்ப்பால் புறத்துறும் அறக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புணர்ப்பால் அது புறத்திலே உருகிறது. எதன் புணர்ப்பால்? புலன்கள் மீதான பற்றுதல் காரணமாக மனம் வெளியே சென்று சலிக்கிறது. புலன்கள் மீதான பற்றுதலை நீக்க வேண்டும் என்றால் நல்ல விடயங்களை கேட்பதாகவும், நல்லவற்றை காண்பதாகவும், நல்ல மனத்தை நுகர்வதாகவும், நல்ல உணவை மட்டுமே புசிப்பதாகவும், நல்லவற்றை மட்டுமே தொட்டு உணர்வதாகவும் ஐந்து புலன்களுக்கும் முதலிலே நல்லவற்றை காட்டிக் கொடுக்க வேண்டும். நல்லவற்றுக்கு பழக்கப்பட்டுவிட்ட மனம் மெல்ல மெல்ல சொல் பேச்சு கேட்க ஆரம்பிக்கும். அப்படி கேட்க ஆரம்பித்து விட்டால் புணர்ப்பு என்பது ஏற்படும். எந்த புணர்ப்பு? புணர்ப்பு என்றால் சேர்க்கை. அதாவது சுழுமுனை மையத்திலே மனம் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு வெளிப்படையான பகுதியிலே சுற்றி வருகிறான், உலவி வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அதை ஒரு பொருட்காட்சி சாலை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அந்த பொருட்காட்சி சாலைக்கு சென்றிருக்கக்கூடிய மனிதன் ஓரிடத்திலே நிலையாக இருக்க மாட்டான். அவன் கண்களும் நான்கு பக்கங்களிலும் பறந்தபடியாகவே இருக்கும். அந்த காட்சியை பார்ப்போமா, இந்த காட்சியை பார்ப்போமா என்று புறத்திலே அலைந்தபடியாக இருக்கும். ஆனால் வீட்டிலே அமைதியாக அமர்ந்திருந்து கண்களை மூடி இறைவனை குறித்து சிந்திக்கக்கூடியவனுடைய கண்கள், காதுகள், நாசி ஆகியவை புறத்திலே எதையும் தேடாது. ஒரு பொருட்காட்சி என்று வைத்துக்கொண்டால் அந்த பொருட்காட்சியிலே கண்ணுக்கு ஆனந்தம் தரக்கூடிய காட்சிகள் இருக்கும். நாவிற்கு சுவையான உணவுகள் கிடைக்கும். அந்த உணவினுடைய மனம் காற்றிலே கலந்து சுகந்தமாக நாசியை வருடிச் செல்லும். மட்டுமல்லாது அங்கே நாம் பார்க்கக்கூடிய பலவிதமான பொருட்களை தொட்டு அவற்றின் ஸ்பரிசத்தை அனுபவிக்க வேண்டும் என்கிற அவாவும் இருக்கும். இவையெல்லாம் புறத்திலே மனம் சலித்ததால் ஏற்பட்டவை. இப்படி புறத்திலே சலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனம் ஒன்றை விட்டு ஒன்று தேடியபடியாகவே இருக்கும். எனவே மனத்தை தடுத்து நிறுத்தி சுழுமுனை மையத்திற்கு செலுத்துவது என்பது அத்தனை எளிதான காரியமல்ல. காலகாலமாக புலன்கள் வழியாக இந்த உலகை கண்டு பழகிவிட்ட மனிதர்கள் புலன்களின் போக்கிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறார்கள். இதற்கான மார்க்கத்தை தேட வேண்டியது மானிட பிறவியின் கடமையாகிறது என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். அகப்புற கடை முதல் அணைவால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்திலே சலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனத்திற்கு ஒரு வேலையை கொடுத்து சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தும்படியாக ஏதாவது ஒரு பயிற்சியை கொடுக்க வேண்டும். ஆரம்பகால சாதகர்கள் ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சாடனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். நமசிவய என்றோ நமோ நாராயணா என்றோ ஏதாவது ஒரு மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும்படியாக மனத்திற்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். அந்த பயிற்சியின் மூலமாக மனம் மெல்ல மெல்ல புறத்திலே சலிக்கக்கூடிய செயலிலே இருந்து சற்று ஆசுவாசப்படுகிறது. இப்படி பழக்கப்பட்டுவிட்ட மனத்தை அதன் பிறகு மெல்ல மெல்ல அண்ணாக்கு பாதை வழியாக சுழுமுனையை நோக்கி செலுத்துவதற்கு வாசி ஒன்றுதான் வழி என்பதையே சித்தர் பெருமக்கள் சொல்லி வருகிறார்கள். அகப்புறக் கடை வெளியிலே சென்று சலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனத்தை தடுத்து அணைவால் அதை அணைவாக உள்ளே கொண்டு செல்ல வேண்டும். மனதை துரத்தியோ விரட்டியோ அதட்டியோ மிரட்டியோ பணிய வைக்க முடியாது. மனதை அணைத்துத்தான் கொண்டு செல்ல வேண்டும். மனதை பழக்கப்படுத்தி மனத்தை இனிமையாக நாம் சொல்லுவதை கேட்கும்படியாக செய்து மனதோடு நட்பு பாராட்டித்தான் மனதை வெல்ல வேண்டுமே அல்லாது எந்த காரணத்தை கொண்டும் மனதை அதட்டி உருட்டி பணிய வைக்க முடியாது. அகக்கடை முதற் புணர்ப்பு அதனால் அகக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உள்ளே இருக்கக்கூடிய இறுதி பகுதி என்பது சுழுமுனை மையம். வெளியே இருக்கக்கூடிய இறுதி பகுதி என்பது நாசியின் வெளிப்பக்கம். சுவாசம் என்பது மேலும் கீழும் ஏறி இறங்கக்கூடிய நிலையிலே சுவாசம் எங்கெங்கு ஒடுங்குகிறதோ அந்த இடத்திற்கு தகுந்தபடியான நிலைப்பாட்டை ஜீவன் அடைகிறது. இதைத்தான் இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். அகக்கணம் புணர்ப்பின் காரணமாக முதற் புணர்ப்பு. எந்த புணர்ப்பு? அகக்கடை. சுழுமுனை மையத்தை கடந்து வெளியே சென்று கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே நிறுத்துவது என்பது சுலபமான காரியமல்ல. அதை சாதித்து விட்டால் நமக்கு உள்ளே செல்வதற்கான பாதை திறக்கிறது. வான்யிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பஞ்சபூதங்கள் என்று பார்க்கும்போது ஒன்றோடு ஒன்று இயங்கியே செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இணக்கமாகவும் உறவாகவும் செயல்படுகின்றன. ஆகாயம் என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவனுடைய சன்னிதானத்திலே காற்றும் இருக்கிறது, காற்றுக்கிடையே நெருப்பும் இருக்கிறது. பஞ்சபூதங்கள் ஒன்றுக்குள் ஒன்று கலந்தே இருக்கின்றன. சிரத்திலே உஷ்ணம் இருக்கிறது. சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் அணைந்து விடாதபடியாக காற்று காபந்து செய்து கொண்டிருக்கிறது. இது தங்கியிருக்கக்கூடிய இடம் ஆகாயம் என்றாகிறது. இது சிரத்திலே மட்டுமல்ல, புறத்திலே அண்டத்திலும் கூட இருக்கிறது. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பு என்று சொன்னால் அந்த நெருப்பு முழுமையான நெருப்பாக இல்லை. அந்த நெருப்பிலே சிறிதளவு நீரும் இருக்கிறது. அந்த நீரின் இடையிலே மண்ணும் இருக்கிறது. இப்படி பஞ்சபூதங்கள் ஒன்றுக்குள் ஒன்று கலந்தபடியாகவே சகலவிதமான உயிர்களின் சிருஷ்டிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் தொகுப்பாக ஒரு சீராக எதுவும் ஒன்றை விட்டு ஒன்று அதிகரித்து விடாதபடியாக பக்குவமாக பராபரம் அமைத்துக் கொடுத்திருக்கிறது. பஞ்சபூதங்கள் உடலிலே அமைந்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டிலே இருந்து சற்று முன்பின்னாக மாறிவிட்டால் நோய் என்பது ஏற்பட்டு விடுகிறது. பஞ்சபூதங்களை எந்த வகையிலும் கூடாமலும் குறையாமலும் வழி, அழல், ஐயம் என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்றையும் சீராக அமைத்திருந்தது பராபரத்தின் உண்மையாகவே தனிச்சிறப்பான ஒரு குணம் என்று வள்ளல் பெருமகனார் வியக்கிறார். நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆறுபுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மனித உடல் என்பது இந்த ஐந்து பூதங்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நெருப்பின் மேலே உயிர்ப்பு, அதாவது நெருப்பு என்று அழைக்கக்கூடிய ஜீவனுடைய சன்னிதானத்தின் மேலேதான் சிவம் என்பது இருக்கிறது. இதைத்தான் இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் தன்னுடைய பாடல் வாயிலாக சொல்லுகிறார். புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் அனல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீரின் மேலே நீர் இருக்கிறது, நிலம் இருக்கிறது, நிலத்திற்கு உள்ளே தண்ணீர் இருக்கிறது. பூமியிலே நாம் ஆழ்துளை கிணறுகள் அமைத்தோ கிணறுகள் அமைத்தோ தண்ணீரை அடியிலே இருந்து தேடி பார்க்கிறோம். பூமிக்குள்ளே தண்ணீர் இருக்கிறது. அதுபோல தண்ணீருக்குள்ளே பூமியும் இருக்கிறது. தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய கடலை ஆழ்ந்து பார்க்கும்போது தண்ணீருக்கு கீழே அடியிலே பூமி என்பது இருக்கிறது. இப்படி இந்த பஞ்சபூதங்கள் என்பவை ஒன்றோடு ஒன்று கலந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். பகுதி வான்வெளியில் படர்ந்த மா பூத அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. வான்வெளி என்றழைக்கப்படக்கூடிய ஆகாய வெளியிலேதான் சகலவிதமான பூதங்களும் அடக்கமாகி இருக்கின்றன. மற்ற பூதங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவை நிர்ணயித்து விட முடியும். பூமி என்று சொன்னால் குறிப்பிட்ட அளவு என்று சொல்லிவிடலாம். நெருப்பு என்று சொன்னால் குறிப்பிட்ட அளவு என்று சொல்லிவிடலாம். காற்று என்று சொன்னாலும் கூட அதற்கும் ஒரு அளவை சொல்லிவிட முடியும். ஆனால் ஆகாயத்திற்கு இதுதான் அளவு என்று சொல்லிவிட முடியாது. இப்படியாக நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆகாயம் என்பது ஒரு பகுதி மட்டுமே. சிறிதளவு ஆகாயத்தை பார்க்கிறோம். ஆனால் ஆகாயம் என்பது இன்னமும் பெரிதாக அகன்று விரிந்ததாக இருக்கிறது. உயிர்வெளி அதனை உணர்கலை வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வெளி என்பது ஆகாய வெளியாகிய அண்டவெளி மட்டுமல்ல, சரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஆகாய வெளியும் கூட இந்த உயிர்வெளியோடு இணைந்ததாகவே இருக்கிறது. ஆகாய வெளியிலே இருக்கக்கூடிய அதிசயங்களை புரிந்து கொள்ள நமது தலைக்குள்ளே இருக்கக்கூடிய அதிசயத்தை புரிந்திருக்க வேண்டும். புரிந்து கொண்டு விட்டால் அண்டத்திலே இருந்தது பிண்டத்திலே இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்துவிட முடியும். கலை வெளி அதனை களப்பரு சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளி என்று சொன்னால் ஆகாயத்தையே குறிக்கிறது. அதிலே கலப்பில்லாமல் இருக்கக்கூடிய சுத்த ஆகாயம் என்பது வெட்டவெளியாகிய பால்வெளி மண்டலம் என்றாகிறது. நாம் கண்களிலே பார்க்கக்கூடிய இந்த ஆகாய வெளியிலே எண்ணற்ற கோள்கள் இருக்கின்றன, எண்ணற்ற நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஆனால் கோள்கள் நட்சத்திரங்களுக்கு இடையிலே மிகப்பெரிய இடைவெளியும் இருக்கிறது. அந்த இடைவெளி என்பதுதான் உண்மையானது. மற்ற கண்களுக்கு தென்படக்கூடியவை எல்லாமே மாறக்கூடியவை. ஒரு நட்சத்திரம் வெடித்து சிதறுகிறது, ஒரு பூமி துண்டு துண்டாக உடைகிறது, ஒரு பூமி அழிந்துபட்டு போகிறது, மறுபடியும் புதிதாக ஒரு பூமி உருவாகிறது. இவையெல்லாம் எவ்வாறு நிகழ்கின்றன என்பதை சிந்தித்து பார்த்தால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. இத்தனை பெரிய அதிசயங்களையும் சர்வசாதாரணமாக பராபரம் நிகழ்த்தி இருக்கிறது. இப்பேற்கொற்ற காரியங்களை செய்திருக்கக்கூடிய பராபரத்தை மனிதர்கள் உணர்ந்து கொள்ளாமல் இருப்பதுதான் தனக்கு வேதனை அளிப்பதாக வள்ளல் பெருமகனார் இங்கே சுட்டுகிறார். பராபரத்தை அறிய வேண்டும் என்றால் பஞ்சபூதங்களை அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.